பிரபூதஹ அப்படின்னா சம்ருத்தன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி நாமத்துல சொன்னாரு, எல்லாத்தையும் அழிச்சிடறேன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அப்ப நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒண்ணுமே இல்லாம இருப்பாரோ அவரு, அவருக்கு ஒண்ணுமே இருக்காதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாதான். எவ்வளவுதான் அழிபட்டாலும் அவர்கிட்ட எல்லாம் என்ன இருக்கும், என்ன மிச்சம் நிறைய இருக்குமா. ஒரு சில கேள்வி ஒரு சிலர் இந்த இந்த கேள்வி கேட்பாங்க, இப்ப எல்லாரும் பக்தி பண்றாங்க, பக்தி செஞ்சு மோட்சம் போறாங்க, எல்லாரும் பக்தி செஞ்சு மோட்சம் போக ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த சம் அடுத்த பிரளயம், அடுத்த சிருஷ்டி இப்படின்ட்டு ஒரு பத்து லட்சம், நூறு நூறு லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடி, இத்தனை சிருஷ்டிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க இருக்க எல்லா ஆத்மாக்களும் காலி பண்ணிட்டு எல்லாரும் வைகுண்ட லோகம் போயிட்டாங்கன்னா இந்த உலகம் எம்டி ஆயிடாதா? இந்த உலகத்துல அப்ப யார் தான் இருப்பாங்க? நிறைய பேர் இந்த கேள்வி தான் கேட்பாங்க. நாங்கெல்லாம் கோயில சேர்றதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல எல்லாம் கேள்வி கேட்டாங்க, ஏண்டா எல்லாரும் பிரம்மச்சாரி ஆயிட்டாங்கன்னா உலகத்துல யாருடா குழந்தை பெத்துக்கிறது? அப்புறம் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய என்ன சொல்றது பரம்பரை, நம்ம பரம்பரை எப்படா வளருது? பெரிய ராஜ பரம்பரை இல்லையா? சோ இது நம்ம பரம்பரை யாரடா வளர்க்கறது? எல்லாரும் இப்படி எல்லாரும் எல்லாரும் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு எல்லாம் பிரம்மச்சாரியா போயிட்டாங்கன்னா யாரடா குடும்பத்தை பாத்துக்கிறது? உலகத்தை யாரடா பாத்துக்கிறது? உலகத்தை நிரப்புறதுக்கான குத்தகை நம்ம வாங்கி வச்சிருக்கோம், அது தேவையில்லை. அதெல்லாம் குத்தகை வாங்காமே அது பாட்டு நல்லா வளர்ந்துட்டு தான் இருக்கு இல்லையா? ஈசல் மக்கிற மாதிரி இன்னைக்கு நிறைய பிரீட் ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ அப்ப அங்க சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க, எப்படி வந்து எல்லாரும் காலி ஆயிட்டாங்கன்னா இந்த உலகம் காலி ஆயிடாதா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. மேக்ஸ்ல இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு ஒரு டேர்ம் இருக்கு, வரையறையற்ற, எல்லையற்றது அப்படின்னு ஒரு டேர்ம் இருக்கு. இன்ஃபினிட்டிவ் மைனஸ் இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு என்ன கொடுக்கும்? இன்ஃபினிட்டி தான். ஏன்னா அளவு கடந்த மைனஸ் அளவு கடந்த அப்படின்னு எதை கொடுக்கும்? அது அளவு கடந்ததா தான் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி பகவான் வந்து இந்த உலகத்துக்கு தேவையான அளவுக்கு என்ன இருக்காங்க, ஆத்மாக்கள் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம அந்த ஆத்மாக்களை பத்தி கவலைப்படவே தேவையில்லை. ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், ஒரே உடம்புல ரெண்டு ஆத்மா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். என்ன சொல்லுவீங்க? ஒரு உடம்புல ரெண்டு ஆத்மா இருக்க முடியுமா? ஒரு ஆத்மா தான் இருக்க முடியுமா? ரெண்டு ஆத்மா இருக்கலாமா? இல்ல, பரமாத்மா விட்டுருங்க, பரமாத்மா கண்டிப்பா இருக்கும். அசோக் பிரபு, ஒரு ஒரு உடம்புல எத்தனை ஆத்மா இருக்கலாம்? ஒரு ஆத்மா தான் இருக்கலாம். எத்தனை பேர் ஒரு ஆத்மா தான் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்றீங்க? டாடா, உங்களுக்கு இன்னும் ஆத்மா பத்தி ஒண்ணுமே தெரியல போல இருக்கே. ம், நம்ம உடம்புல எத்தனையோ கிருமிகள்லாம் இருக்கு, சின்ன சின்ன புழு பூச்சி எல்லாம் இருக்கு. அதுக்குள்ள ஆத்மா இருக்கா இல்லையா? இருக்கு. அதெல்லாம் எங்க இருக்கு? உடம்புக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த உடம்புக்குள்ளார எத்தனை ஆத்மா இருக்கு தெரியுமா? இந்த ஒரு உடம்புக்குள்ளாரையே எண்ணிலடங்காத ஆத்மா இருக்கு.
நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று இருக்கு இல்லையா, இந்த ஒவ்வொரு கிருமிக்குள்ளார என்ன இருக்கு? ஒரு ஆத்மா இருக்கு. சோ அப்ப நம்ம பிரபஞ்சம் முழுவதும் எதான் நிறைஞ்சிருக்கு? ஆத்மாக்களால் நிறைஞ்சிருக்கு. சோ அதனால்தான் இந்த மொத்த உலகத்தையும் ஆத்மா நிறைஞ்சி அவ்யப்தே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் நிறைஞ்சி இருக்கக்கூடிய ஆத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு கிருஷ்ணர் பகவத்ல சொல்ல சொல்லும் போது. சோ அப்ப இந்த உலகத்துல இத்தனை ஆத்மாக்களை செல்வமாக கொண்டிருக்காராம். சோ அப்ப நீங்க சொல்றாரு பிரபூதஹ அப்படின்னா எவ்வளவுதான் அழிபட்டாலும் பகவானுடைய செல்வத்துக்கு என்ன கிடையாது, அழிவே கிடையாது. அல்ல அல்ல மறுபடியும் மறுபடியும் அதிகமாகுமே தவிர அவருடைய செல்வம் என்ன ஆகிறது கிடையாதான், குறையறதே கிடையாது. பிரபூதஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்தில் இருக்க எல்லா செல்வங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிட்டு இருக்கனால பிரபூதஹ அப்படின்னு அர்த்தம் சொல்றாரு. பிரபூதஹ அப்படின்னா பிறவிலேயே எல்லா செல்வத்தையும் கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். நமக்கெல்லாம் இந்த பிறவில ஒரு செல்வத்தை சம்பாரிச்சிருப்போம். அடுத்த பிறவில பிறக்கும் பொழுது நம்மளுக்கு இந்த செல்வம் வருமா என்ன? நான் போன பிறவில எனக்கு இவ்வளவு சொத்து அக்கௌண்ட் இருந்தது, இந்த பிறவில நான் இந்த பேர்ல வந்திருக்கேன், எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க என் பேருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா? யாராவது விடுவாங்களா? நம்ம பசங்களே என்ன பண்ணுவாங்க, ஏய் போன பிறவியா, இந்த பிறவிலே நான் அப்பா அம்மா மதிக்க மாட்டேன், போன பிறவி அப்பா அம்மாவா இவன் எனக்கு இன்னும் நான் எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுமா, அதெல்லாம் கொடுக்க முடியாது போன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இந்த உலகம் அவ்வளவு கொடுமையான உலகம் தான். இருக்கிற வரைக்கும் ஏதோ நம்ம என்ன பண்ணலாம், அனுபவிச்சுட்டு இருக்கலாமே தவிர கொஞ்சம் நகர்ந்துட்டோம், கொஞ்சம் வயசாயிடுச்சு, இல்ல கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. ரீசெண்டா நான் வந்து மாயாப்பூர்ல இருந்து வந்துட்டு இருந்தேன். ஏசி ட்ரெயின், ஏசி செகண்ட் ஏசியில டிக்கெட் புக் பண்ணி வந்துட்டு இருந்தேன். சீட்ல உட்காந்து வந்துட்டு இருந்தேன். சென்னை வரைக்கும் வண்டி வந்துருச்சு. ஆனா டிக்கெட் நான் வர வேண்டியது திருச்சி வரைக்கும் வர வேண்டியது, சென்னை வரைக்கும் தான் வந்த முடியுது. அதுக்கப்புறம் டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் டிக்கெட் இல்லை அப்படின்ற போது இவ்வளவு நேரம் ஏசியில தான் உட்காந்துட்டு வந்தேன் பணம் கொடுத்து. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சார் வெளில போய் நின்றுங்க சார். நான் எத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு, ரெண்டு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், இது ஏன் சீட்டு, ஏய் யாரும் வந்து உட்காரக்கூடாது, ஏன் சீட்டுரா அது, நகர்ந்து போ, எந்திரிச்சு போ, சி சீட்டை பாரு அசிங்கப்படுத்துறான் பாரு, சீட்டை நல்லா நீட்டா பெட்லாம் போட்டு நல்லா படுத்துக்கிட்டு சீட்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா நீட்டா என்னுடைய என்னுடைய சீட்டா நகர்ந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, வேற ஒருத்தர் வந்து உட்காந்துட்டாரு. சார் நகர்ந்து போங்க சார், இது ஏன் இடம் சார், இதுக்கு முன்னாடி நான் தான் சார் உட்காந்துருந்தேன், நான் கல்கட்டால இருந்து உட்காந்துட்டு வரேன் சார், நீங்க இப்பதான் வந்தீங்க. நீ கல்கட்டால இருந்து உட்காந்துட்டு வந்தாலும் சரி, இல்ல ட்ரெயின் மேனுஃபேக்சர்ல இருந்து உட்காந்துட்டு வந்தாலும் சரி, இப்ப நான் இதை புக் பண்ணியிருக்கேன், என் மேல ஏன் சீட், எந்திரிச்சு போன்னு சொல்லி சொல்லிட்டார். அப்ப வெளியே உட்காந்துட்டு வர வேண்டியதா இருக்கு. ஸோ அப்படிதான் இந்த உலகத்துல நான் இப்ப ரீசெண்டா வந்து இந்த ரேமண்ட் ஷோரூம் ஓனர் நீங்க பார்த்திருப்பீங்க.
ரேமண்ட்ஸ் ஷோரூம் ஓனர் வந்து அவ்வளோ பெரிய செல்வந்தர். அவருடைய வீடு மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு மாடி வீடு கட்டியிருக்கார். அறுபத்தி ரெண்டு மாடியில எப்படி வந்து அம்பானி இருக்காரோ அம்பானிக்கு ஈக்குவலா அவர் வந்து செல்வந்தரா இருந்தார். ஆனா அவருடைய பையன் என்ன பண்ணாருன்னா அப்பாவை வெளில துரத்தி விட்டார். வெளில துரத்தி விட்ட பின்னாடி இப்ப அவங்க அப்பா ஒரு வாடகை வீட்டுல தங்கிட்டு இருக்கார். பணம் இல்லை, வாடகை கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது, சாப்பிட்றதுக்கு பணம் கிடையாது, கடன்காரனா மாறிட்டார். அவர் பேட்டி கொடுக்க அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறார். ஒரு காலத்துல நான் வந்து அம்பானிக்கு ஈக்குவலா இருந்துட்டு இருந்தேன், இப்ப என்னை தூக்கி வெளில போயிட்டாங்க. இப்ப யாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றது கிடையாது, யாருமே என் கூட பேசுறதே கிடையாது. நான் ரேமன் ஷோரூம் ஓனரா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் என்கிட்ட வந்து கை குலுக்கி பேசுவாங்க, எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. எப்ப என்கிட்ட எல்லாம் போயிடுச்சோ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் தூக்கி என்ன ஒரு யூஸ் ஆன் த்ரோ பேப்பர் மாதிரி தூக்கி போட்டாங்க. யாரும் என்னை கண்டுக்கிறதே கிடையாது. நான் பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் பையன் அறுபத்தோரு மாடியில உட்காந்துட்டு இருக்கான், எல்லாத்தையும் தூக்கி போட்டான்னு சொல்லி சொல்றேன். ஸோ அப்படி இந்த உலகத்துல மனிதர்கள் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம நம்மளை தூக்கி போட்டுருவாங்க. ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவான் பிறவியில இருந்தே அவர் எப்படிதான் இருப்பாரு, சமுர்த்தனா இருக்காரு, எல்லா செல்வங்களுடைய உடையவரா இருக்காரு. அவருக்கு செல்வம் என்னைக்கு என்ன கிடையாது, குன்றுவதே கிடையாது. சமிருத்தனா இருக்கிறதுனால அவனுக்கு பேரு பிரபூதஹ. அதாவது சில்வர் ஸ்பூனோட பிறப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, பிறவியிலேயே சில்வர் ஸ்பூனோட பிறப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது போல பகவான் தோற்றத்துல எப்ப தோன்றினாலும் முழு பரிவாரத்தோட முழு செல்வத்தோட வருவாராம். மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கிருஷ்ணர் வந்து ஆஹ் ஹஸ்தினாபுரத்துக்கு தூதுவனா போறார். நம்மளாம் என்ன பண்ணுவோம், இங்க இருந்து ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா ரெண்டு மூணு பேக்கை தூக்கிட்டு போவோம், அங்க ரூம் புக் பண்ணிடுவோம் இல்லையா? மேபி கொஞ்சம் பெரிய ஆளா இருந்தானா ஒரு சில வேலைக்காரங்களையும் கூட்டிட்டு போவான். ஆனா கிருஷ்ணர் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படின்னா பெரிய படையே பின்னாடி கிளம்பிருமா. சமையல்காரங்க மட்டும் எப்படியும் ஒரு இருநூறு முந்நூறு சமையல்காரங்க இருப்பாங்களாம். சமையல்காரங்களே அவ்வளவு பேர் இருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க, அவர் சமையல் பண்ணுவதற்கான எல்லா பாத்திரங்கள் எல்லா பொருட்கள். ஏன்னா ராஜா இல்லையா, பொதுவா ராஜாக்கள் அப்படிதான் டிராவல் பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த ஊருக்கு ராஜா போயிட்டு கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, சாதத்துக்கு கொஞ்சம் பருப்பு கொடுங்கன்னு சொல்ல பிச்சைக்காரத்தனமா இருக்குமா. ராஜாக்கள் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஒரு குண்டூசி கூட என்ன பண்ண மாட்டாங்க, மத்தவங்க கிட்ட தானமாலாம் கேட்டு வாங்க மாட்டாங்க. சத்திரியர்கள் அப்படி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊரு போறாருன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு பெரிய கியூவா இருக்குமா. பின்னாடி கிருஷ்ணர் பின்னாடி அவ்வளவு பேர் நடந்து போவாங்களாம். அப்படி போனார் கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்துக்கு. அப்படி போன கிருஷ்ணர் கிட்ட துரியோதனன் என்ன பண்ணா, கிருஷ்ணா உனக்காக இந்த மாலையை கட்டி வச்சிருக்கேன், கிருஷ்ணா உனக்காக இவ்வளவு சமைச்சு வச்சிருக்கேன், டேய் பின்னாடி பாருடா, உனக்கு கிடையாது, உன் குடும்பத்துக்கே கிடையாது, உன் ஊருக்கே நான் சமைச்சு போகணும், அவ்வளவு பேர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்கடா, நான் யாருடா லக்ஷ்மி பத்தி என் கிட்ட போய் நீ உன்னுடைய செல்வத்தெல்லாம் காட்டுற பாத்தியா? ஆனா கிருஷ்ணர் இவ்வளவு செல்வம் இருந்தும் கடைசியில போய் எங்கதான் சாப்பிட்டாரு?
விதுரனுடைய வீட்டுல போய் வாழைப்பழ தோலை சாப்பிட்டு வர்றார். அப்புறம் விதுரன் வர்றாரு, ஏய் வாழைப்பழ தோலை போய் கொடுக்குறியே, உனக்கெல்லாம் புத்தி இருக்கா? நான் கொடுக்குறேன் ஸ்பெஷல் ஐட்டம். அவங்க வீட்டுல ஸ்பெஷல் ஐட்டம் இன்னைக்கு பண்ணிருக்காங்களா? என்னது? கஞ்சி, வேற ஒன்றும் கிடையாது, கஞ்சி. அவங்க வீட்டுல ஸ்பெஷலா கஞ்சி தான் பண்ணுவாங்களாம். ஸோ இலையை போட்டு கஞ்சியை ஊத்திட்டாங்க. பகவானுக்கு கஞ்சி சாப்பிடவும் தெரியாது, இலையில எப்படி சாப்பிடறதுன்னு தெரியல. இலையில கஞ்சி ஊத்துனா கஞ்சி இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுதான். பகவான் கூட நாலு கை டொயின்னு வந்துருச்சான். நாலு கையில இலையை பிடிச்சிக்கிட்டாராம். எந்த ஒரு பகவான் தன்னுடைய நான்கு கைகளை சங்கு சக்கர கதாபத்மத்தை வச்சுப்பாரோ அந்த நான்கு கைகள் எதுக்காக உபயோகப்படுத்துறாரு? விதுரனுடைய வீட்டுல இலைய புடிச்சு கஞ்சி சாப்பிடறதுக்கு உபயோகப்படுத்திக்கிட்டாராம். சங்கு சக்கர கதாபத்மம் நீ வெளில பாத்துக்கோப்பா, ஏன் ஏன் வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணு, இலையை தான் நீ பிடிச்சிக்கணும் இல்லையா? சோ அப்படி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, எவ்வளவு செல்வமா இருந்தாலும் தன்னுடைய பக்தன் தான் பகவானுக்கு பெரிய செல்வமா. ஏன்னா பகவானே சொல்லிக்கிறார், என்னுடைய செல்வம் அப்படின்னா யார் தானா? பக்தன் தான் எனக்கு செல்வம், எனக்கு வேற எந்த செல்வமும் தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இங்க பிரபூதஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார்.